நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. percentage இந்த டாப்பிக்கில் வந்து இது கேன்சல் பண்ணுறது ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னா, ஒரு எண்ணை இருபத்தி ரெண்டரை சதவீதம் உயர்த்தும் போது தொண்ணூத்தெட்டு கிடைக்கிறது. ஓகே, ஒரு எண்ணை இருபத்தி ரெண்டரை சதவீதம் உயர்த்தும் போது தொண்ணூத்தெட்டு கிடச்சுன்னா அந்த எண் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எவ்வளோ இது உயர்த்திருக்காங்க, ரெண் இருபத்தி ரெண்டரை சதவீதம். அப்போது இருபத்தி ரெண்டரைய ஒரு கலப்பு பின்னத்தை என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பின்னமாக மாற்றியாச்சு. என்ன பண்ணுவோம், இப்போ இருபத்தி ரெண்டு அப்படின்னா ரெண்டால் இதை இருபத்தி ரெண்டு மல்டிபிள் பண்ணோம், நாற்பத்தி நாலு, நாற்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்று நாற்பத்தி அஞ்சு. அப்போது நாற்பத்தி அஞ்சு பை ரெண்டு தான் அந்த பின்னம். ஓகேவா? இவ்வளோ சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வேல்யூ வந்து பத்து சதவீதம் உயர்த்தும் போது அப்படின்னு சொன்னாங்கன்னா நூறோட அந்த பத்தை உயர்த்தி நூற்றி பத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்திருக்கதே ஒரு பின்ன வேல்யூல வந்திருக்கு. நாற்பத்தஞ்சு பை ரெண்டு சதவீதம் உயர்த்திருக்காங்கன்னா நூறுலேருந்து நாற்பத்தஞ்சை இன்க்ரீஸ் பண்ணணும். ஓகேவா? நூ நூறுலேருந்து நாற்பத்தஞ்சு பை ரெண்டை இன்க்ரீஸ் பண்ணணும், அதாவது ஆட் பண்ணணும். என்ன பண்ணுவோம், இப்போ நூறுன்னு இருக்குது ப்ளஸ் நாற்பத்தஞ்சு பை ரெண்டு நம்ம நோட் பண்ணுறோம். இதில் இந்த ரெண்டு எல்சிஎம் நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டால் எல்சிஎம் எடுத்துட்டோம்னா இந்த வேல்யூ நூறை ரெண்டால் மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ இரநூறு வரும். இரநூறு ப்ளஸ் நாற்பத்தி அஞ்சு, அப்போ என்ன வேல்யூ, மொத்தத்துக்கு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு பை ரெண்டு சதவீதத்தோட வேல்யூ தான் அந்த தொண்ணூற்றி எட்டு. இவ்வளோ அமௌண்ட்டாக மாறி இருக்குது, இவ்வளோ வேல்யூவாக மாறி இருக்குன்னு சொன்னாங்கல்ல. ஓகேவா? அப்போது இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சு பை ரெண்டு percentage தான் தொண்ணூற்றி எட்டுனா அந்த நம்பரை நம்ம நூறு சதவீதம் எடுத்திருப்போம். அப்போ நூறு சதவீதத்தோட மதிப்பு என்ன அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. ஸோ இதை நம்ம குறுக்கு பெருக்கல் நம்ம பண்ணுவோம். ஓகே, இப்போ நீங்கள் குறுக்கு பெருக்கல் பண்ணீங்க அப்படின்னா தான் இது மேலே தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். குறுக்கு பெருக்கல் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸோட எதை மல்டி பண்ணணும், இந்த இரநூத்தி நாற்பத்தஞ்சு பை ரெண்டை. அப்போது இரநூத்தி நாற்பத்தஞ்சு பை ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு இந்த நூறு என்ன ஆகும், தொண்ணூத்தெட்டோட மல்டிபிள் ஆகுமா, தொண்ணூத்தெட்டு இன்ட்டு நூறு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அஞ்சால் சிம்ப்ளை பண்ணலாம். இப்போ அஞ்சால் சிம்ப்ளை பண்ணால் இங்கே என்ன வரும், இருபது அப்படின்னு வருமா. இங்கே அஞ்சால் சிம்ப்ளை பண்ணால் நாலஞ்சா இருபது, பேலன்ஸ் நாலா நாற்பத்தி அஞ்சுன்னு வருமா. நாற்பத்தஞ்சுனா ஒம்பத்தஞ்சா நாற்பத்தஞ்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஓர் நாற்பத்தொம்போது நாற்பத்தொம்போது ரெண்டு நாற்பத்தொம்போதா தொண்ணூற்றி எட்டு. இப்போ இந்த டிவைடில் இருந்த ரெண்டு என்னாகும், இந்த சைடு போகும்போது மல்டிபிளாக மாறிடும். ஓகே, அப்போ எக்ஸோட வேல்யூ மட்டும் என்ன வரும், ரெண்டு இன்ட்டு இருபது இன்ட்டு ரெண்டு. இதெல்லாத்தையும் நீங்கள் மல்டிபிள் பண்ணுங்கள். இரண்டா நாலு, நாலு இன்ட்டு இருபது எண்பது. எக்ஸோட வேல்யூ என்ன, எண்பது சதவீதம். அதாவது எண்பதுங்கிறதான் அந்த நம்பர்.
ஓகேங்களா? அதைத்தான் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டரை சதவீதம் உயர்த்தும் போது தொண்ணூத்தெட்டாக மாறி இருக்குது. அப்போது ஆப்ஷனில் இருக்கா எண்பது, ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஈஸியாக இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நான் ஸோ percentage கான்செப்டில் இந்த ட்ரிக்லாம் நிறையா டைம் நான் சொல்லியிருப்பேன். ஸோ கலப்பினம் வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் ஒரே கரெக்டான ஃபார்மெட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஸோ இந்த டவுட்டு கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சதுன்னா லைக் பண்ணிடுங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.